வணக்கம். இன்னைக்கு நாம தே லக்ஷ்மணன் எழுதின பகுத்தறிவாளர் புத்தர் புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகளை கொஞ்சம் விரிவா ஆழமா பார்க்க போறோம். பொதுவா புத்தர்னு சொன்னாலே நமக்கு அமைதி, தியானம் இதுதான் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா?
ஆமா, அதுதான் பொதுவான கருத்து.
ஆனா இந்த புத்தகம் வந்து அவர் ஒரு வேற கோணத்துல காட்டுது. ஒரு புரட்சிகரமான சிந்தனையாளர், பகுத்தறிவாளர்னு சொல்லுது. அவர் எப்படி அந்த காலத்து நம்பிக்கைகளை, சடங்குகளை கேள்வி கேட்டாருன்னு பார்க்கலாம். சரி, இது ஒரு நல்ல விரிவான அலசலா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. புத்தர் வாழ்ந்த காலம், அதாவது சுமார் ரெண்டாயிரம் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி, வட இந்தியால வந்து பெரிய சமூக மத குழப்பங்கள் இருந்த நேரம்.
ம்.
ஒரு பக்கம் வேத சடங்குகள், இன்னொரு பக்கம் புதுசு புதுசா தத்துவங்கள். இந்த மாதிரி சூழல்ல தான் ஏற்றத்தாழ்வு, பிறப்பால வர்ற பாகுபாடு, பொண்களுக்கு சம உரிமை இல்லாதது, அர்த்தமே இல்லாத சடங்குன்னு நிறைய பிரச்சனை.
ஓ, அப்போ பிராமண ஆதிக்கம்லாம் இருந்திருக்கு.
இந்த மாதிரி ஒரு பின்னணியில தான் புத்தர் வந்து ஒரு புது வழிய, பகுத்தறிவை வச்சு ஒரு வாழ்க்கை முறைய சொல்றாரு. அது வெறும் ஆன்மீகம் மட்டும் இல்ல, ஒரு சமூக புரட்சியும் தான்.
புத்தகம் அவரை புரட்சியாளர், சமூக சீர்திருத்தவாதினே சொல்லுது. வெறும் பேச்சோட நிக்காம அப்போ இருந்த அதிகார மையங்களை, குறிப்பா பிராமணர்கள் செஞ்ச யாகங்கள், வேள்விகளை நேரடியாவே எதிர்த்திருக்காருன்னு சொல்லுது. எப்படி இருந்தது அந்த எதிர்ப்பு?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். புத்தர் வந்து சும்மா வாயில மட்டும் சொல்லல. அப்போ யாகங்கள்ங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு நினைச்சாங்க. கடவுளை திருப்திப்படுத்தினா நல்லது நடக்கும்னு நம்புனாங்க.
சரி.
ஆனா இந்த புத்தகம் சொல்ற மாதிரி புத்தர் வந்து இந்த யாகங்களோட தேவையையும் நோக்கத்தையும் பயங்கரமா கேள்வி கேட்டாரு. ஏன்னா அதுக்கு ரொம்ப செலவாகும், நிறைய அப்பாவி மிருகங்களை பலி கொடுக்கணும்.
ம், பாவம் இல்லையா?
அதேதான் புத்தர் கேட்டாரு, துன்பத்திலிருந்து வெளியே வர வழி தேடுற நீங்க மத்த உயிர்களுக்கு துன்பம் தர்ற இந்த வேலையை எப்படி சரி சொல்ல முடியும் அப்படின்னு. மக்கள் கஷ்டப்படுறதுக்கு காரணம் கடவுளோட கோபம் இல்ல, அவங்களோட ஆசையும் அறியாமையும் தான் தெளிவா சொன்னாரு. இந்த யாகத்தால எந்த உண்மையான பயனும் இல்ல, இது வெறும் சுரண்டலுக்கும் மூட நம்பிக்கைக்கும் தான் வழிவகுக்குதுன்னு அவர் சொன்னாரு.
இந்த யாக எதிர்ப்போட சேர்த்து வேதங்களோட அதிகாரத்தையும் கேள்வி கேட்டதா புத்தகம் சொல்றதே, அது அந்த காலத்துல எவ்ளோ பெரிய விஷயம்.
நினைச்சு பாருங்க, வேதங்களை கேள்வி கேட்காம ஏத்துக்கிட்ட காலம் அது. அத பத்தி பேசுனாலே மத நிந்தனைன்னு சொல்லுவாங்க. ஆனா புத்தர் எந்த புக்கையும் அது எவ்ளோ பழசா இருந்தாலும் புனிதமா இருந்தாலும் கண்ணை மூடிட்டு ஏத்துக்க கூடாதுன்னாரு.
அப்போ எது முக்கியம்னு சொன்னாரு?
அறிவுக்கு அளவுகோல் வந்து புத்தகம் இல்ல, நம்ம அனுபவமும் பகுத்தறிவும் தான் முக்கியம்னு சொன்னாரு. இது வேதங்களை மட்டும் இல்ல, அந்த சமுதாயத்தோட அஸ்திவாரமான வர்ணாசிரம தர்மத்தையும் அவர் ஏத்துக்காததுக்கு இதுதான் காரணம்.
ஆமா ஆமா, பிறப்பால உயர்வு தாழ்வு கற்பிக்கிற அந்த முறையை கடுமையா எதிர்த்தாருன்னு சொன்னீங்க இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இதுவும் அவரோட பகுத்தறிவு பார்வைதானே?
மிக முக்கியமான விஷயம் இது. ஒருத்தர் பிறப்பால பிராமணரோ சத்திரியரோ சூத்ரரோ ஆகுறதில்ல, அவரோட செயலும் குணமும் தான் அவர் யாருன்னு முடிவு பண்ணுது.
இது புத்தரோட அடிப்படை கொள்கை.
இது வெறும் பேச்சோட நின்னுச்சா?
இல்ல இல்ல, இந்த புத்தகம் சொல்ற மாதிரி அவர் தான் சங்கத்துல, அதாவது பிக்குகள் கூட்டமைப்புல எல்லா வர்ணத்த ஆட்களையும் எந்த வித்தியாசமும் இல்லாம சேர்த்துக்கிட்டாரு. ராஜகுமாரனும் சரி, ரொம்ப சாதாரண மனுஷனும் சரி, ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டாங்க, ஒன்னா ஞானத்தை தேடினாங்க. இது அந்த சமூக அமைப்பு மேல விழுந்த பெரிய இடி மாதிரி.
அப்படியா?
ஆமா, எந்த ஆத்து தண்ணி வந்தாலும் கடல்ல கலந்தா வித்தியாசம் தெரியாது. அது மாதிரி என் தர்மத்துல சேர்ந்தா வர்ண வித்தியாசம் இல்ல அப்படின்னு அவர் சொன்னதா சொல்றாங்க. இது அவரோட சமத்துவ நோக்கத்தை தெளிவா காட்டுது.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. சரி, அடுத்ததா புத்தகம் சொல்ற ஒரு முக்கியமான, ஒருவேளை கொஞ்சம் சர்ச்சையான விஷயம், கடவுள் ஆன்மா பத்தின புத்தரோட நிலைப்பாடு. பொதுவா சாமியார்னாலே கடவுள் ஆன்மா பத்தி பேசுவாங்க. ஆனா புத்தர் இத பத்தி பேசல, இல்லனா பழைய கருத்துக்களை ஏத்துக்கலைன்னு புத்தகம் சொல்லுது. இது எப்படி?
இதுதான் புத்தரோட அணுகுமுறையே. அவரோட முழு கவனமும் மனுஷனோட துன்பம், அதை எப்படி போக்குறதுங்கிறதுல தான் இருந்துச்சு. உலகம் எப்படி உருவாச்சு, யாரு உருவாக்குனா, கடவுள் இருக்காரா இல்லையா, செத்ததுக்கு அப்புறம் ஆன்மா என்ன ஆகும், இந்த மாதிரி மெட்டாபிசிக்கல் கேள்விகளுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கல.
ஏன் கொடுக்கல?
ஒரு தடவை மாலிங்க புத்தர்னு ஒரு ஷீடர் இந்த கேள்விகளை கேட்டு பதில் கிடைக்கலன்னா நான் போயிடுறேன்னு சொன்னாராம். அப்போ புத்தர் ஒரு கதை சொன்னாரு. ஒருத்தனை விஷ அம்பு தாக்கிடுச்சு, அவன் வலியில துடிக்கிறான். அப்போ நீ போய் அந்த அம்ப விட்டவன் யாரு, அவன் பேர் என்ன, உயரம் என்ன, ஊர் என்ன, வில்லு எதுல செஞ்சதுன்னு விசாரிப்பியா, இல்ல உடனே அம்ப எடுத்துட்டு விஷத்துக்கு மருந்து குடுப்பியான்னு கேட்டாராம்.
ஆஹா, செம உதாரணம்.
அதாவது நம்ம உடனடி பிரச்சனை துன்பம், அதுக்கு காரணத்தை கண்டுபிடிச்சு அதை நீக்கிறது தான் முக்கியம், மத்த தத்துவ ஆராய்ச்சியெல்லாம் அதுக்கு உதவாதுன்னு அவர் நினைச்சாரு.
அப்போ கடவுள் மறுப்பாளர்னு சொல்லலாமா அவர?
நேரடியா கடவுள் இல்லைன்னு சொன்னதுக்கு ஆதாரம் கம்மி. ஆனா அவர் சொன்ன தர்மத்துல துன்பம் போகணும்னா கடவுளோட உதவி தேவையில்லைங்கிறது தெளிவா தெரியுது. மனுஷன் தான் முயற்சியால, சரியான புரிதலால, ஒழுக்கத்தால விடுதலை அடைய முடியும்னு சொன்னாரு. அதனால அவர் கடவுள மையமா வச்ச மதங்களுக்கு பதிலா மனுஷன மையமா வச்ச ஒரு வழிய சொன்னாரு.
சரி, ஆன்மா அது பத்தி என்ன?
வேதங்கள், உபநிடதங்கள்லாம் ஒரு நிலையான, மாறாத, அழியாத ஆத்மன் இருக்குன்னு சொல்லுது. ஆனா புத்தர் இத முழுசா மறுத்தாரு. இததான் பௌத்தத்துல அனாத்மன் அல்லது ஆன்மா அற்ற தன்மைன்னு சொல்றோம்.
ஆன்மா இல்லைங்கிறது கொஞ்சம் ஏத்துக்க கஷ்டமா இருக்குமே. அப்போ நான் அப்படிங்கிறது என்ன?
புத்தரோட பார்வை ரொம்ப நுணுக்கமானது. நான்னு நாம நினைக்கிறது ஒரு நிலையான பொருள் இல்ல, அது தொடர்ந்து மாறிட்டே இருக்கிற அஞ்சு விஷயங்களோட தொகுப்புன்னு சொல்றாரு. ரூபம் உடல், வேதனை உணர்வு, சஞ்சை புரிதல், சமஸ்காரம் மனப்பதிவுகள், விஞ்ஞானம் விழிப்புணர்வு.
ஓ, அஞ்சு விஷயங்களா?
ஆமா, இது ஒரு ஆறு மாதிரி ஓடிட்டே இருக்கு. ஒரு நிமிஷம் இருக்கிறதே அடுத்த நிமிஷம் இல்ல.
இதுல எதுவுமே நிரந்தரமான நான் கிடையாது. ஒரு மெழுகுவர்த்தியிலிருந்து இன்னொரு மெழுகுவர்த்திக்கு தீ பத்திக்கிற மாதிரி செயலோட ஆற்றலும் அதோட விளைவுகளும் தொடருதே தவிர நிலையான ஆன்மான்னு ஒண்ணு பயணம் செய்யறதில்ல. இந்த நான்கிற நிலையான மையம் இல்லைன்னு உணர்றதுதான் பற்றிலிருந்து விடுபட முதல் படின்னு சொல்றாரு.
ஆக கடவுள், வேதம், நிலையான ஆன்மான எல்லா அடிப்படை கருத்துக்களையும் கேள்விக்குட்படுத்தியிருக்காரு. அப்போ அவர் எதை நம்ப சொன்னாரு? எதை வச்சு முடிவெடுக்க சொன்னாரு? இந்த புத்தகம் பகுத்தறிவுக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவத்தை பத்தி விரிவா பேசுதே.
மிகச்சரி. இங்கதான் புத்தர் ஒரு உண்மையான பகுத்தறிவாளரா தெரியறாரு. அவர் சொன்னாரு, யாரோ சொன்னாங்கங்கிறதுக்காகவோ, பரம்பரையா நம்புறோங்கிறதுக்காகவோ, புனித நூல்ல இருக்குங்கிறதுக்காகவோ, நம்ம குரு சொல்றாருங்கிறதுக்காகவோ, இல்ல பார்க்க லாஜிக்கலா தெரியுதுங்கிறதுக்காகவோ கூட ஒன்ன அப்படியே நம்பிடாதீங்கன்னு.
அட, அப்போ என்ன செய்யணும்?
ஏன் நானே புத்தர் சொன்னதா இருந்தாலும் அதை அப்படியே ஏத்துக்காதீங்க. உங்க சொந்த அனுபவத்தால, உங்க பகுத்தறிவால அதை ஆராய்ஞ்சு பாருங்க. அது உங்களுக்கும் மத்தவங்களுக்கும் நல்லது செஞ்சா, துன்பத்தை போக்கினா மட்டும் அதை ஏத்துக்கோங்க. இது காலாம சூத்திரம்ங்கிற போதனையில ரொம்ப தெளிவா இருக்கு. எவ்ளோ பெரிய பார்வை பாருங்க. தனி மனுஷ சுதந்திரத்துக்கும் அறிவுக்கும் அவர் கொடுத்த மரியாதை.
இது கேட்க ரொம்ப முற்போக்கா இருக்கு. குருவே கேள்வி கேட்கலான்னு சொல்றாரு. ஆனா நடைமுறையில இது எப்படி? எல்லாத்தையும் நம்ம அனுபவத்துல பார்க்க முடியுமா?
இது நல்ல கேள்வி. அவர் சொல்றது என்னன்னா, எந்த ஒரு கருத்தையும் அது எங்கிருந்து வந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு அணுகணுங்கிறது தான். முக்கியமா நம்ம துன்பத்துக்கு காரணமா இருக்கிற நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள், சமூக முறைகளை நம்ம சுயமா பரிசோதனை செய்யணும்.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு, ஒரு சடங்கு செஞ்சா நல்லது நடக்கும்னு நம்புனா அது உண்மையிலே அப்படியா, இல்ல அதனால யாருக்காவது கெடுதலான்னு பகுத்தறிவோட யோசிக்க சொல்றாரு. அனுபவம்னா நேரடியா செஞ்சு பாக்குறது மட்டும் இல்ல, நம்ம உள் உணர்வு, தர்க்க அறிவு, மத்தவங்க அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதும் சேர்ந்ததுதான். கண்மூடித்தனமான நம்பிக்கைய ஆபத்துன்னு எச்சரிக்கிறாரு.
புரியுது. சரி, கர்மா, மறுபிறவி, நிர்வாணம் இதெல்லாம் எப்படி பார்த்தாரு? இதுவும் பொதுவா இந்திய மதங்கள்ல இருக்கிற நம்பிக்கை தானே? இது அவர் பகுத்தறிவுகளை எப்படி சொன்னாரு?
இதுலயும் புத்தரோட தனித்துவம் தெரியுது. அவர் இந்த கருத்துக்களை அப்படியே தூக்கி போடல. ஆனா அதுக்கு புதுசா பகுத்தறிவுக்கு ஏத்த மாதிரி விளக்கம் கொடுத்தாரு. கர்மானாலே நிறைய பேர் விதின்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா புத்தர் அப்படி பார்க்கல. கர்மானா செயல், அதோட விளைவு.
செயல் விளைவா?
ஆமா, இது ஒரு ஒழுக்க உளவியல் விதி மாதிரி, காஸ் அண்ட் எஃபெக்ட். ஒவ்வொரு நெனப்பு, சொல், செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கு. நல்லது செஞ்சா நல்லது, மன அமைதி, சந்தோஷம். கெட்டது செஞ்சா கெட்டது, துன்பம், குழப்பம் வரும். இதுல எந்த கடவுளோட தலையீடும் இல்ல, ஏற்கனவே எழுதின விதியும் இல்ல.
அப்போ ஒருத்தர் கஷ்டப்பட்டா அது அவரோட பழைய கர்மாவோட விளைவுன்னு சொல்லலாமா? இது ஒரு மாதிரி விதியை ஏத்துக்கிற மாதிரி இல்லையா?
இல்ல, இங்கதான் வித்தியாசம். புத்தர் அதை மாத்த முடியாத விதின்னு சொல்லல. பழைய செயலோட தாக்கம் இருக்கலாம், ஆனா அதை நம்ம இப்போ செய்யற செயலால மாத்த முடியும்.
ஒருத்தர் அவரோட அறியாமையால, கெட்ட பழக்கத்தால கஷ்டப்படலாம். ஆனா சரியான புரிதல், பயிற்சி, முயற்சி மூலமா அந்த போக்க மாத்தி துன்பத்திலிருந்து விடுபட முடியும். கர்மாங்கிறது தண்டனை இல்ல, அது ஒரு செயல் விளைவு சங்கிலி. அத புரிஞ்சுக்கிட்டா நாம கவனமா நல்லது செஞ்சு அந்த சங்கிலிய உடைக்க முடியும்னு புத்தர் சொல்றாரு. இது மனுஷனோட முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்குது.
சரி, மறுபிறவி பத்தி. ஆன்மாவே இல்லை நீங்க, அப்போ எது மறுபிறவி எடுக்குது?
முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஒரு விளக்குல இருந்து இன்னொரு விளக்குக்கு தீ போற மாதிரி. அந்த தீ அதே தீ இல்ல, ஆனா முந்தின தீயோட தொடர்ச்சி. அது மாதிரி செயலோட சக்தி, கர்ம சக்தி, ஒரு வாழ்க்கை முடியும் போது அந்த சக்தி அழியாம அடுத்த ஒரு உருவாக்கத்துக்கு, அது மனுஷனா இருக்கலாம், வேற எதுவா வேணா இருக்கலாம், காரணமா அமையுது. இது ஒரு நிலையான ஆன்மாவோட பயணம் இல்ல, காரண காரிய தொடர்ச்சி தான். ஆசையும் பற்றும் இருக்கிற வரைக்கும் இந்த கர்ம சக்தி தொடர்ந்து புது பிறவிக்கு வழிவகுக்கும்னு அவர் சொன்னாரு.
ஓகே. கடைசியா நிர்வாணம், நிப்பாணம். அது சொர்க்கம் மாதிரியா இல்ல வேற எதுவுமா?
புத்தரை பொறுத்த வரைக்கும் நிர்வாணம்ங்கிறது செத்ததுக்கு அப்புறம் போற சொர்க்கம் இல்ல, அது இந்த வாழ்க்கையிலேயே இப்பவே அடையக்கூடிய ஒரு மனநிலை. ஆசை, வெறுப்பு, அறியாமை, பாலி மொழியில ராக, துவேஷ, மோகம், இந்த மூணு துன்பத்துக்கான மூல காரணமும் முழுசா அழிஞ்சு போன நிலைதான் நிர்வாணம்.
முழுசா அழிஞ்சு போறதா?
ஆமா, பற்றிலிருந்து விடுபட்டு முழுமையான அமைதி, மாறாத சந்தோஷம், முழு விடுதலை அடைஞ்ச ஒரு நிலை. இதேதோ மேஜிக் இல்ல, சரியான வழியில என் வழி பாதை, ஒழுக்கம், மன ஒருமைப்பாடு, ஞானம், பயிற்சி செஞ்சு அடையக்கூடிய மனுஷ சக்தியோட உச்சகட்டம்.
ஆக புத்தர் அன்றைய சமூகத்தோட அடிப்படைகளையே கேள்வி கேட்டு பகுத்தறிவையும் சொந்த அனுபவத்தையும் மனுஷனோட முயற்சியையும் முன்னிறுத்தியிருக்காரு. சமூக நீதிக்காகவும் கெட்டியா குரல் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் சேர்ந்துதான் அவர் ஒரு பகுத்தறிவாளரா, புரட்சியாளரா இந்த புத்தகம் சொல்லுது. அவரோட போதனைகளோட மையக்கருத்துகளான நிலையாமை, துன்பம், ஆன்மா இல்ல, இதை கொஞ்சம் சுருக்கமா சொல்ல முடியுமா?
நிச்சயமா. இந்த மூணு உண்மைகளும் பாலி அனிச்சம், துக்கம், அனாத்மன் பௌத்தத்தோட அஸ்திவாரம். இது ஒன்னோட ஒண்ணு பிரிக்க முடியாதது. முதலாவது அனிச்சம், நிலையாமை. உலகத்துல இருக்கிற எல்லாமே, நம்ம உடம்பு, உணர்வு, நெனப்பு, வெளியிருக்கிற பொருள் எதுவுமே நிரந்தரம் இல்ல, எல்லாமே மாறிட்டே இருக்கு. இது பிரபஞ்சத்தோட அடிப்படை விதி.
சரி.
ரெண்டாவது துக்கம், துன்பம். இந்த நிலையற்ற தன்மையை நாம புரிஞ்சுக்காம இல்ல ஏத்துக்காம மாறிட்டே இருக்கிற விஷயங்களை நான், என்னுடையதுன்னு புடிச்சுக்கிறதால தான் துன்பம் வருது. நாம எதிர்பார்த்தது நடக்காத போதும், புடிச்சது கிடைக்காத போதும், கிடைச்சது நிலைக்காத போதும் கஷ்டப்படுறோம்.
ம், உண்மைதான்.
மூணாவது அனாத்மன், ஆன்மா அற்ற தன்மை. இந்த துன்பத்தோட ஆணிவேர் என்னன்னா, இந்த மாறிட்டே இருக்கிற உடம்பு மனசு கூட்டுக்குள்ள நிலையான மாறாத ஆன்மா அல்லது சுயம் செல்ஃப் ஒன்னு இருக்குன்னு நாம ஆழமா தப்பா நம்புறதுதான். அப்படி ஒரு நிரந்தரமான தனிப்பட்ட சத்தை இல்லைன்னு உணர்றதுதான் அனாத்மன்.
ஆக இந்த மூணு உண்மையும் புரிஞ்சுக்கணும்.
ஆமா, இந்த மூணு பேருண்மைகளையும் தர்க்க ரீதியா புரிஞ்சுக்கிட்டு தியான பயிற்சி மூலமா அனுபவமா உணரும்போது பற்றுதல் கம்மியாகுது, அறியாமை போகுது. அதோட விளைவா துன்பத்திலிருந்து முழுசா விடுபட்டு நிர்வாண நிலையை அடைய முடியுங்கிறது தான் புத்தர் காட்டின வழி. இது வந்து பகுத்தறிவு பாதையாவும் ஒரு சைக்கலாஜிக்கல் பயிற்சியாவும் இருக்கு.
இந்த புத்தக ஆதாரங்களை வச்சு இவ்வளவு விரிவா பேசுனதுல புத்தரை பத்தி ஒரு புது ஆழமான புரிதல் கிடைக்குது. அவர் வெறும் அமைதியை மட்டும் சொல்லல, அறியாமைக்கும் அநீதிக்கும் எதிரா அறிவை வச்சு போராடின ஒரு சிந்தனை புரட்சியாளர். மனுஷனோட பகுத்தறிவு மேலையும் சுயமுயற்சி மேலையும் அவர் வச்சிருந்த நம்பிக்கை ஆச்சரியமா இருக்கு. மத நம்பிக்கைகள் அதிகமா இருந்த காலத்துல இப்படி ஒரு பகுத்தறிவு பார்வையை சொன்னது சாதாரண விஷயம் இல்ல.
மிகச்சரியா சொன்னீங்க. புத்தரோட அணுகுமுறை பாத்தீங்கன்னா, பிரச்சனையோட அறிகுறிக்கு வைத்தியம் பாக்குறத விட அதோட மூல காரணத்தை ஆழமா போய் ஆராய்ஞ்சு அத வேரோட அழிக்கிற வழிய சொல்றதா இருந்துச்சு. அதுக்கு அவர் கொடுத்த கருவிகள் தான் ஒழுக்கம், சீலம், மன ஒருமைப்பாடு சமாதி, ஞானம் பிரக்ஞா.
ம்.
குருட்டு நம்பிக்கைக்கு பதிலா சொந்த அனுபவத்துக்கும் ஆராய்ச்சிக்கும் அவர் கொடுத்த அழுத்தம் ரெண்டாயிரத்து ஐநூறு வருஷம் கழிச்சும் இன்னைக்கு நாம சந்திக்கிற பல குழப்பங்களுக்கும் சிக்கல்களுக்கும் கூட ஒரு தெளிவான வழிகாட்டியா இருக்கு.
இந்த புத்தகத்தோட பார்வையில புத்தரை பத்தி இவ்ளோ விரிவா அலசினதுக்கு அப்புறம் உங்களுக்காக, நம்மள கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சிந்தனை கேள்வி. புத்தர் சொன்ன மாதிரி உங்க அன்றாட வாழ்க்கையில அது தனிப்பட்ட நம்பிக்கையா இருக்கலாம், குடும்ப பழக்கமா இருக்கலாம், இல்ல சமூக வழக்கமா இருக்கலாம். எதையெல்லாம் நீங்க ஏன் எதுக்குன்னு ஆழமா கேள்வி கேட்காம அப்படியே ஏத்துக்கிட்டு இருக்கீங்க? சமூகத்துக்காகவோ இல்ல பழகிடுச்சுங்கிறதுக்காகவோ நீங்க பண்ற எந்தெந்த சடங்குகள் இல்ல நம்பிக்கைகள் உங்க சொந்த பகுத்தறிவு சோதனைக்கு இதுவரைக்கும் உள்ளாகல? கொஞ்சம் யோசிச்சு போறீங்களேன்.